யாவே என்ற போலிப்பிதா யூதர் மனதில் முதலிடம் பிடித்தது எவ்வாறு?
யாவே என்ற போலிப்பிதா யூதர் மனதில் குடியிருந்து கொண்டு இருந்ததால் தான் அவர்களால் உண்மை பிதாவாகிய Ehyeh தேவனை அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை, அவரை பின்பற்றவும் முடியவில்லை. இதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு.
ஒரு பக்கம் சாத்தான் Ehyeh என்ற பிதாவின் நாமத்தை யூதருடைய வழக்கில் இல்லாதபடி வஞ்சகமாக மறைத்தான் என்று பார்த்தோம். மறுபக்கம் யூதர் தம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாததால் Ehyeh தேவனே அவர்களை போலிப்பிதா யாவேயின் கைகளில் ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்கிறது. அப்படி எந்த கட்டளைக்கு யூதர் கீழ்ப்படியவில்லை? யாத்திராகமம் 23ஆம் அதிகாரத்தில் தேவன் அவர்களை அந்நிய தேவர்களின் பெயரை கூட சொல்ல அனுமதிக்கவில்லை என்று வாசிக்கிறோம். யாத்திராகமம் 34:12 அவர் நாமம் எரிச்சல் உள்ளவர் என்றும் அதனால் அந்நிய தேவனை பணிந்து கொள்ள வேண்டாம் என்றும் கட்டளை கொடுக்கிறார் என்றும் வாசிக்கிறோம். ஆனால் யூதர் அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் சாத்தானுடைய அவதாரங்களான அந்நிய தெய்வங்களுக்கு பலியிட்டு அவருடைய எரிச்சலை கிளப்பினர்.
அதனால் தேவன் அவர்களை கானானிய போர்க்கடவுளாகிய யாவேயை நம்ப வைத்து அதனை பின்பற்றும்படி ஒப்பு கொடுத்தார். இதுவே அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாத யூதர்களுக்கு இன்று வரை நடக்கும் காரியம். ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள் என்றால் அது அவர்களை முழுவதும் அழிக்க அல்ல, அவர் கட்டளைக்கு கீழ்ப்படியும் யூதர்களை பிரித்தெடுத்து, அதாவது Ehyeh பிதாவையும் அவருடைய நாமத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவையும் ஏற்றுக்கொண்டவர்களை பிரித்தெடுத்து இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்திற்கு உட்படுத்தத்தான் அவர்களை யாவேயிடம் ஒப்பு கொடுத்தார். தலைமுறை தலைமுறையாக தம் Ehyeh என்ற நாமம் விளங்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நிலைநாட்டவே இப்படி செய்தார், செய்து கொண்டும் இருக்கிறார்.
இப்படியாக நம் பிதாவின் மெகா திட்டம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இவ்வாறு போலிப்பிதா யாவேயை பின்பற்றுகிறவர்கள் இரட்சகரின் இயேசு என்ற நாமத்தை ஏற்றுக்கொள்ளாமல் ஜீசஸ் என்ற வேறு ஒரு ரட்சிக்க மாட்டாத இரட்சகரை போலிப்பிதா யாவேயின் நாமத்தில் உருவாக்கி மெய்யான இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விசுவாச துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நீதியாகிய இயேசு கிறிஸ்துவை விட்டுவிட்டு அநீதியில் பிரியப்பட்டதால் சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அங்கீகரிக்காதவர்கள். இவர்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவார்கள். சாத்தானுடைய கொடிய வஞ்சகத்தை தேவன் அங்கீகரித்து விட்டதால் இந்த விசுவாச துரோகம் ஜீசஸ் என்ற பெயர் வேதத்தில் நுழைந்ததிலிருந்து, அதாவது 17ஆம் நூற்றாண்டிலிருந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
இதெல்லாம் அந்தி கிறிஸ்துவாகிய அக்கிரமக்காரனின் கிரியைகள். இந்த அந்தி கிறிஸ்து இயேசு என்ற நாமத்தை ஏற்றுக்கொள்ளாத கிறிஸ்தவர்களின் உள்ளத்தில் இருந்து கொண்டு, அதாவது அவர்கள் உள்ளங்களை ஆலயமாக கொண்டு, இயேசு கிறிஸ்து கட்டளையிட்டதற்கு மாறாக உலக பிரகாரமான ஒரு கிறிஸ்தவத்தை பரப்பிக் கொண்டிருக்கிறான். தன்னைத்தான் தேவன் என்று காட்டிக் கொண்டிருக்கிறான். இந்த அந்தி கிறிஸ்துவை இயேசு கிறிஸ்து தம் வருகையில் அழிக்கப் போகிறார். எப்படியும் இயே தேவனின் திட்டம் இயேசு என்ற நாமத்தை தலைமுறை தலைமுறையாக விளங்க வைக்கும் திட்டம் வெற்றிகரமாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. இயேசு என்ற நாமம் தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கும் நாமம். இயேசு என்ற நாமத்தை பற்றி கொண்டவர்களுக்கே நித்திய ஜீவன் உண்டு. இயேசுவை ஒரு பக்கம் ஏற்றுக்கொண்டு மறுபக்கம் அல்லேலுயா என்று போலிப்பிதா யாவேக்கு புகழாரம் சூட்டி கொண்டு இருந்தாலும் நித்திய ஜீவனை இழந்து விடுவோம்.
ஜாக்கிரதை.
இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக.